Hi friends, welcome to Sai Priya studio. இன்றைக்கி இந்த மாதிரி we neck ப்ளவுஸில் இருந்தாலும் சரி, இல்லை சுடிதாரில் இருந்தாலும் சரி, இந்த டிசைனை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இதுக்கு இந்த மாதிரி ஹார்ட்டின் ஷேப்பில் வந்து ஒரு பீட் நான் எடுத்திருக்கேன். இது வந்து சாம்ஸ் ஆக்சுவலி இந்த பிரேஸ்லெட்ஸ்லாம் மேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான சாம்ஸ் இது. ஸோ இதை வச்சு நம்ம ப்ளவுஸில் சுடிதார்ஸில் எப்படி டிசைன் பண்ணலாம் அப்படின்ட்டு, Brooches நம்மளே எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்னு தான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த சாம்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கலர் த்ரெட்டு நம்ம எம்ப்ராய்டரி போடுவோம் இல்லையா, அந்த த்ரெட்டை அப்படியே கம்ப்ளீட்டாக சுற்றி விட்டுக்கிறேன். ஸோ இது ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக சுற்றணும் அவ்வளோதான். Brooches நம்மளே மேக் பண்ணி எப்படி டிசைனிங் பண்ணலாம் அப்படின்னு, ப்ரூச் எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்ற வீடியோஸும் நம்மளோட சேனலில் வரப்போகுது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக வந்து த்ரெட்டு ஃபுல்லாக சுற்றிட்டு லாஸ்ட்டில் வந்து கம் வச்சு அப்படியே அந்த த்ரெட்டை வந்து இது பண்ணுறேன், செக்யூர் பண்ணுறேன். இந்த இன்னொரு இதுவும் நான் மேக் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து கிளியராக தெரியும். ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு த்ரெட்டை தான் வந்து அந்த ஹார்ட் மாதிரி இருக்கிற சாம்ஸில் சுற்றுறேன். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து டிசைன் மேக் பண்ண போகிறோம். இது வந்து நான் காமனாக பிளாக் கலர் எடுத்திருக்கேன். இது உங்களோட சாரியில் இல்லை சுடிதாரில் என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ, அதாவது என்ன கலர் இருக்கோ அந்த கலர் த்ரெட் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் சுற்றிட்டு இந்த ப்ரூச்சை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ வந்து எக்ஸ்ட்ரா நூல் இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். கம்மை வச்சு அதை அப்படியே செக்யூர் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்கு அப்படின்ட்டு. இதை அப்படியே போடுறதோட இந்த மாதிரி நம்ம போட்டோன்னா பார்க்க ஒரு நீட் லுக் கிடைக்கும். நான் எப்படி சுற்றுறேன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வந்து சுற்றணும். நீங்கள் ஊசியில் நூல் கோத்துட்டு கூட சுற்றலாம். எனக்கு இந்த கத்திரிக்கோல் வச்சே சுற்றுறது ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதனால் கத்திரிக்கோல் வச்சே நான் சுற்றிட்டு இருக்கேன். ஊசியில் நூல் கோத்துட்டு நீங்கள் உள்ளே விட்டு இல்லை உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு இன்னுமே வந்து ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். ஸோ எனக்கு இது ஈஸியாக இருந்ததால் நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கோத்து ஃபுல்லாக நூலை வந்து ஃபுல்லாக சுற்றிட்டு கம் வச்சு அப்படியே வந்து அந்த எக்ஸ்ட்ராஸை வந்து செக்யூர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுக்கோங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் செய்யலாம். ஸோ இன்னொரு ஹார்ட்டும் இந்த மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி 3 வந்து ஹார்ட்டில் வந்து த்ரெட்டை வந்து சுற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்மளே வந்து ப்ரூச் ரெடி பண்ணி நம்ம வந்து டிசைன்ஸ் பண்ணலாங்க. ஸோ வர வீடியோஸ் வரப்போகுது. இதை மூணையும் வந்து இந்த மாதிரி அலைன் பண்ணியிருக்கேன். அந்த நாப் மாதிரி இருக்கிறத உள்புறமாக வச்சுட்டு இந்த சைடு திருப்பி வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து லாக் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த நாப் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து கீழே இருந்து ஊசி குத்திக்கோங்க. இந்த சைடு வந்து லாக் போட்டுக்கோங்க. பக்கத்தில் வந்து ஒரு லாக் ஸ்டிச் கொடுக்கணும். அதே மாதிரி கீழே வந்து அந்த ஹார்ட் ஷேப்பில் வருது இல்லையா, அதுக்கு நீங்கள் வந்து லாக் ஸ்டிச் கொடுக்கணும். நீங்கள் ப்ளவுஸில் பண்ணுறீங்க அப்படின்னும் போது சைட்லேயும் வந்து ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நகராமல் இருக்கும். நான் இது வந்து டுட்டோரியல் வீடியோ அப்படின்றதால ரெண்டு பக்கம் மட்டும்தான் லாக் கொடுத்துருக்கேன். 4 சைட்ஸுமே லாக் கொடுத்துட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்மளோட ப்ரூச்சு, என்ன ஆனாலும் வந்து நகராது. ஸோ பக்கத்தில் பக்கத்தில் ஸ்டிச் போட்டு லாக் கொடுத்துக்கோங்க. ஸோ வீடியோவை நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி லாக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கைட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நம்மளே வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஏற்ற மாதிரி ப்ரூச் வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து பண்ணலாம். இது வந்து அட்வான்ஸ் லெவல் ப்ரூச் மேக்கிங்குங்க. ஸோ இது வந்து அட்வான்ஸ் லெவல் ப்ரூச் மேக்கிங், அதாவது ப்ரூச் நம்மளே ரெடி பண்ணி நம்மளே பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த நடுவில் அந்த ஹோல்ஸை மறைக்கணும் இல்லையா, அதுக்கு அடுத்தது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி லாக் போட்டு 3 சைடும் நான் கொடுத்துக்கிறேன். இது வந்து நான் வந்து என்கிட்ட ஃபேன்சி பட்டன் ஃப்ளார் தான் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு நான் வந்து நடுவில் அந்த 3 ஹோல்ஸும் தெரியாமல் நான் மறைக்கிறேன். உங்ககிட்ட வேறு ஏதாவது ஃப்ளார் பீடு இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் கொடுக்கலாம். என்கிட்ட பிளாக் கலர் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் பிளாக் கலர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கலரில் கூட கொடுத்துக்கலாம். உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு என்ன மெட்டீரியல், அதாவது என்ன வருதோ அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ என்கிட்ட இந்த ஃப்ளார் தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ அதனால் இதை கொடுத்து நான் டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த 3 இதுவும் மறைஞ்சிருச்சு பாருங்கள். ஏன்னா நான் அந்த ப்ரூச்சஸில் வந்து அந்த இது தெரியக்கூடாது. ஸோ நம்ம பண்ண இது தெரியாமல் அதை வந்து மறைக்கிறதுக்காக மேலே வந்து ஒரு ஃப்ளார் கொடுத்துருக்கேன். ஸோ அப்படியே ஒரு டிசைன் வந்து மேக் ஓவர் ஆகுது. அதுக்கப்புறமா நம்ம அந்த கிளிப் ஸ்டோனு, அந்த கர்தானா பீடு இருக்கு இல்லையா, அதில் சைடில் வந்து 3 புட்டாஸ் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த புட்டா வீடியோ நான் ஏற்கனவே வந்து போட்டிருக்கேன், வெறும் கழுத்தில் மட்டும் எப்படி போடணும் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி இந்த சைடில் வந்து 3 புட்டாஸ் வர மாதிரி க்ரியேட் பண்ணுறேன். இந்த மாதிரி 3 சைடுமே நான் அந்த புட்டாஸை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். கிளிப் ஸ்டோனு, கர்தானா இதை வச்சு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓரத்தில் வந்து ஃப்ளார் வர மாதிரி, ஃப்ளார் மாதிரி இருக்க ஒரு பீடு, அதுக்கப்புறம் பேர்ல் பீடை வச்சு ஓரத்தில் வந்து கொடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த புட்டாஸ்க்கு மேலே இந்த ஃப்ளார் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஃப்ளாரை வச்சு நான் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரூச் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இந்த மாதிரி அட்வான்ஸ் Brooches எப்படி க்ரியேட் பண்ணுன்ற வீடியோஸும் வரப்போகுது. ஸோ அதனால் மறக்காமல் வந்து எனக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ஸோ இந்த மாதிரி ஃப்ளார்ஸை வந்து 3 சைடு நான் வந்து கொடுத்துக்கிறேன். ஃப்ளாரு அதில் வந்து அந்த பேர்ல் இருக்கு இல்லையா, அது கலரில் இருந்துச்சு. ஸோ அதை நான் கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்கள், நம்மளோட ப்ரூச் ரெடி ஆகிடுச்சு. இதுவுமே நீங்கள் வந்து நெக்கு ஃபுல்லாக கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி we neck அப்படின்னும் போது கீழே மட்டும் ஹைலைட் பண்ணிவிட்டு சைடில் வந்து நான் புட்டாஸ் கொடுக்குற மாதிரியான டிசைன் தான் கொண்டு வர போகிறேன். ஸோ இந்த டிசைன் வந்து இப்போ கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது நீங்கள் ப்ளவுஸோட நெக்கு ஃபுல்லாக கூட நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஸோ மேலே வந்து புட்டாஸ்க்கு அதே மாதிரி 3 புட்டாஸ் வர மாதிரி பண்ண போகிறேன். அந்த கர்தானா பீடு கிளிப் ஸ்டோனை வச்சு 3 புட்டாஸ் வர மாதிரி பண்ண போகிறேன். ஸ்டிச்சஸ் பக்கத்தில் பக்கத்தில் போட்டுக்கோங்க, அப்போ ஈஸியாக வந்து லாக் ஆகிடும். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இது வந்து அட்வான்ஸ் லெவல் ப்ரூச், அதாவது ப்ரூச் நம்மளே வந்து க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம டிசைன் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய வரப்போகுது சேனலில், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு 3 புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்கு, அதாவது லீஃப் மாதிரி வருது பாருங்கள் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி 3 இந்த சைடில் பார்த்தீங்கன்னா புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். இதே நீங்கள் அந்த சைட்லேயும் கொடுக்கலாம், இல்லாட்டி சிங்கிள் பீடாவும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். நீங்கள் இதுவே வந்து சுடிதாஸ்க்கு கொடுக்குறீங்கன்னா இதே புட்டாஸ் இந்த 2 சைட்லேயுமே கொடுத்து நீங்கள் பண்ணலாம். அதுவே சாரியாக இருந்தால் இந்த சைடு நீங்கள் ப்ளைனாகவும் விடலாம். இல்லை சென்டரில் நான் அந்த ப்ரூச் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதையும் வந்து நீங்கள் வந்து சாரியோட ப்ளவுஸ் ஃபுல்லாகவும் கொடுக்கலாம். பார்க்க ரொம்ப ஒரு கிராண்ட் லுக்கு வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். 30 days 30 brooch டிசைனில் டே 6ல் இந்த டிசைன் நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.